ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? சிங்கமும் கரடியும் குள்ளநரியும். அது ஒரு கோடை காலம். அந்த காட்டில் வாழ்ந்த விலங்குகள் அனைத்தும் அந்த காட்டை விட்டு வேறு ஒரு காட்டுக்கு சென்று விட்டன. இதனால காட்டில் உள்ள மற்ற விலங்குகளுக்கு உணவுக்கு பஞ்சம் ஏற்பட்டது. அந்த காட்டில் வாழ்ந்த சிங்கமும் கரடியும் ஒரு ஒப்பந்தம் செய்தன. சிங்கம் கரடியை பார்த்து பேச தொடங்குச்சு. நாம இருவரும் ஒன்றாக வேட்டையாடி இரையை சமமாக பிரித்து கொள்வோமா என்றது. கரடியும் சம்மதம் தெரிவித்தது. ஒரு நாள் சிங்கமும் கரடியும் வேட்டைக்கு செல்லும்போது வழி தவறிய கால் உடைந்த மான் குட்டி ஒன்று வழியில் அமர்ந்திருப்பதை பார்த்தன. சிங்கத்திற்கும் கரடிக்கும் அளவற்ற மகிழ்ச்சி. ஏனெனில் சிங்கமும் கரடியும் உணவு சாப்பிட்டு 2 நாட்கள் ஆகிவிட்டன. சிங்கமோ அந்த மானின் வயிற்று பகுதி எனக்குத்தான் என்றது. கரடியோ இல்லை இல்லை, அதன் வயிற்று பகுதி எனக்குத்தான் என்றது. மானை பங்கு போடுவதில் சிங்கமும் கரடியும் பயங்கரமாக சண்டை செய்தன. வெகு நேரம் சண்டை செய்ததால் இரண்டும் களைப்படைந்து விட்டன. அதனால் இரண்டும் தரையில் சாய்ந்தன. அந்த சமயம் வெகு தூரத்திலிருந்து இவர்களின் சண்டையை பார்த்து கொண்டிருந்த ஒரு குள்ளநரி ஓடி வந்தது. அங்கிருந்த மானை தூக்கி கொண்டு ஓடிவிட்டது. சிங்கமும் கரடியும் ஒன்றும் செய்ய முடியாமல் அதனை பார்த்தபடி கீழே தரையில் கிடந்தன. உடனே சிங்கம் கரடியை பார்த்து, உன்னால் தான் இரை பறி போகிவிட்டது என்று கரடியிடம் சண்டை போட்டது. உடனே கரடியோ, இல்லை சிங்கமே, உன்னால் தான் இந்த இரை பறி போய்விட்டது என்று கரடியும் சிங்கத்திடம் சண்டை போட்டன. கடைசியில் இவை இரண்டுமே மாறி மாறி சண்டை போட்டு களைப்படைந்து விட்டன. இதையெல்லாம் மரத்தின் மேலே இருந்து ஒரு காகம் பார்த்து கொண்டிருந்தது. நீங்கள் இருவரும் இரையை நல்ல முறையில் பங்கு போட்டு கொள்ளாமல் வீணாக சண்டை போட்டு இரையை இழந்து விட்டீர்கள் என்று சொல்லிக்கொண்டு காகம் அந்த இடத்தை விட்டு பறந்து சென்று விட்டது. சிங்கமும் கரடியும் நாம் மிகப்பெரிய தவறு செய்து விட்டோமே என்று எண்ணிக்கொண்டு பசியோடு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டன. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, வீண் சண்டை என்றும் இரு தரப்பினருக்கு தீமையாகும். பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.